பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். ஏ ஈக்குவல் டு மூணு ரெண்டு ஏழு ஐந்து மற்றும் பி ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று மைனஸ் மூணு ஐந்து ரெண்டு எனில் A B whole inverse equal to B inverse A inverse என்பதை சரிபார்க்க. இடது பக்க மதிப்பும் வலது பக்க மதிப்பும் சமம்னு காட்டுறோம். ஏ மற்றும் பி அப்படிங்கிற இரண்டு வரிசைகளுடைய அணி கொடுத்துருக்குறாங்க. இதில் இடது பக்கம் எல்ஹெச்எஸ் நாம் கணக்கிட வேண்டியது என்ன? ஏபி இன்வர்ஸ் அப்படிங்கிறத கணக்கிடணும். அப்போ ஏபி அணி என்னன்னு தெரியணும். அப்போ ஏ அணியையும் பி அணியையும் பெருக்கிறோம். ஏ அணி என்ன? மூன்று இரண்டு ஏழு ஐந்து. அடுத்து பி அணியை எடுத்து எழுதிடுறோம். பி அணியில் இருக்கக்கூடிய உறுப்புகள் மைனஸ் ஒன்று மைனஸ் மூன்று ஐந்து இரண்டு. இந்த ரெண்டு அணிகளையும் பெருக்கிறோம். அணி பெருக்கல் செய்கிறோம். முதல் அணியின் முதல் நிறையோட இரண்டாவது அணியின் இரண்டு நிரல்களையும் பெருக்கிறோம். முதல் உறுப்போட முதல் உறுப்பையும் இரண்டாவது உறுப்போட இரண்டாவது உறுப்பையும் பெருக்கிறோம். மூணு பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் மூன்று, ரெண்டு பெருக்கல் ஐந்து பத்து ப்ளஸ் பத்து, மூணு பெருக்கல் மைனஸ் மூணு மைனஸ் ஒன்பது, ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு ப்ளஸ் நாலு, ஏழு பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் ஏழு ப்ளஸ் அஞ்சு பெருக்கல் அஞ்சு இருபத்தி ஐந்து, ஏழு பெருக்கல் மைனஸ் மூணு மைனஸ் இருபத்தி ஒன்று ப்ளஸ் ஐ ரெண்டு பத்து. இப்போ இதனுடைய மதிப்புகளை கணக்கிடுவோம். மைனஸ் மூணு ப்ளஸ் பத்து அப்படிங்கிறது என்ன? ஏழு. மைனஸ் ஒன்பது ப்ளஸ் ஐந்தோட மதிப்பு மைனஸ் ஐந்து. மைனஸ் ஏழு ப்ளஸ் இருபத்தி ஐந்து பதினெட்டு. மைனஸ் இருபத்தொன்று ப்ளஸ் பத்து பதினொன்று. என்ன பதினொன்று? மைனஸ் பதினொன்று. ஏபியோட மதிப்பு கணக்கிட்டுட்டோம். ஏபி இன்வர்ஸ் கணக்கிடணும் அப்படின்னா அடுத்து நமக்கு தெரிய வேண்டியது அஜ்ஜு தெரியணும். ஏபியோட மதிப்பு கணக்கிட்டுட்டோம். இப்போ ஃபார்முலா எழுதிடலாம். A B inverse equal to one by determinant of A B into adj of A B. இப்போ இதுக்கு தெரிய வேண்டியது என்னென்ன? டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏபி இதனுடைய மதிப்பு தெரியணும். அணிக்கோவை மதிப்பு கணக்கிடுறோம் ஏபிக்கு. ஏழு மைனஸ் அஞ்சு பதினெட்டு மைனஸ் பதினொன்று. இதனுடைய அணிக்கோவை மதிப்பு ஏழு பெருக்கல் மைனஸ் பதினொன்று மைனஸ் எழுபத்தி ஏழு. பதினெட்டு மைனஸ் ஐந்து மைனஸ் தொண்ணூறு வருது. அப்போ என்ன தொண்ணூறு கொடுக்கலாம்? ப்ளஸ் தொண்ணூறு. தொண்ணூறு மைனஸ் எழுபத்தி ஏழு பதிமூணு. பதிமூணு அப்படிங்கிறது என்னவா இருக்குது? Not equal to zero. இப்போ என்ன காண இயலும்? ஏபி இன்வர்ஸ் காண இயலும், நேர்மாறு காண இயலும் ஏபிக்கு. அடுத்து அஜ் எழுதிடுறோம். அட்ஜ் ஆஃப் ஏபி ஏ அணியையோ ஏபி அணியோட மதிப்புகளை இடமாற்றுவோம். ஏழையும் மைனஸ் பதினொன்னையும் என்ன செய்யலாம்? இடமாற்றலாம். அப்போ இடமாத்தினோம்னா இந்த இடத்துல நமக்கு என்ன மதிப்பு வரும்? மைனஸ் பதினொன்றுன்னு வரும். இங்கே ப்ளஸ் ஏழு. அடுத்த கிராஸில் சேஞ்சு பண்ணுறப்ப எண்களோட குறிகளை மட்டும் மாற்றுவோம். மைனஸ் அஞ்சு அப்படிங்கிறது என்னவா இருக்கும்? ப்ளஸ் அஞ்சுன்னு வரும். ப்ளஸ் பதினெட்டுக்கு இங்கே என்ன கொடுக்கலாம்? மைனஸ் பதினெட்டு. அட்ஜ் ஆஃப் ஏபி எழுதிட்டோம். Therefore A B inverse equal to A B inverse equal to one by determinant of ஏபியோட மதிப்பு என்ன? பதிமூன்று. அட்ஜ் ஏபியோட மதிப்பு மைனஸ் பதினொன்று ஐந்து, மைனஸ் பதினெட்டு ஏழு. இதை சமன்பாடு ஒன்றுன்னு குறிப்பிடுவோம். அடுத்து ஆர்ஹெச்எஸ் போடலாம். ஆர்ஹெச்எஸ்ல நாம் கணக்கிட வேண்டியது B inverse A inverse. B inverse A இன்வர்ஸுக்கு formula எழுதிடலாம். பி இன்வர்ஸ் அப்படிங்கிறப்ப நமக்கு ஃபார்முலா என்ன? அதாவது ஏ இன்வர்ஸ் அப்படிங்கிறதுக்கு one by determinant of A into adj A. அதே போல் பி இன்வர்ஸுக்கு என்ன? One by determinant of B into adj B. இப்போ டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏவும் பியும் முதல்ல கணக்கிடுவோம். டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ, ஏவுக்கு அணிக்கோவை மதிப்பு, ஏயில் இருக்கக்கூடிய உறுப்புகள் என்னென்ன? மூன்று இரண்டு ஏழு ஐந்து. இதை சுருக்குவோம். ஐந்து பெருக்கல் மூ மூன்று பெருக்கல் ஐந்து பதினைந்து, ரெண்டு பெருக்கல் ஏழு பதினாலு, ப்ளஸ் பதினாலு வருது. என்ன கொடுப்போம்? மைனஸ் பதினாலு. பதினைந்து மைனஸ் பதினாலு ஒன்று, not equal to zero. அதே போல் பியோட அணிக்கோவை மதிப்பு, பியில் இருக்கக்கூடிய உறுப்புகள் மைனஸ் ஒன்று மைனஸ் மூன்று ஐந்து ரெண்டு. இதை பெருக்கி மதிப்பு கணக்கிடுவோம். மைனஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு, அஞ்சு பெருக்கல் மைனஸ் மூணு மைனஸ் பதினஞ்சு வருது. என்ன பதினஞ்சு கொடுக்கலாம்? ப்ளஸ் பதினஞ்சு. பதினஞ்சு மைனஸ் பன்னிரெண்டு, பதினஞ்சு மைனஸ் ரெண்டு பதிமூணு. பதிமூணு அப்படிங்கிறது என்ன? Not equal to zero. எனவே ஏ இன்வர்ஸ் மற்றும் பி இன்வர்ஸ் காண இயலும். ஏ இன்வர்ஸ் மற்றும் பி இன்வர்ஸ் காண இயலும். அஜ்ஜு ஏவும் அஜ்ஜு பியும் அடுத்து கணக்கிடுவோம். Adj A equal to A அணியின் உறுப்புகளை இடமாற்றுவோம். மூன்று ஐந்துங்கிறது இடத்தை மாற்றிட்டோம்னா இங்கே ஐந்து இங்கே மூன்று. அடுத்து ரெண்டுக்கும் ஏழுக்கும் குறிகளை மட்டும் மாற்றுவோம். மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ஏழுக்கு மைனஸ் ஏழு.
அஜ்ஜா அஜ்ஜு பி எழுதுகிறோம். பி அணியின் உறுப்புகளை மாற்றுறோம். மைனஸ் ஒன்று ரெண்டு இடம் மாற்றுறோம், ரெண்டு மைனஸ் ஒன்று. அடுத்த கிராஸில் குறிகளை மாத்திரம் மைனஸ் மூணுக்கு ப்ளஸ் மூணு, ப்ளஸ் ஐந்துக்கு என்ன மதிப்பு? மைனஸ் ஐந்து. ஏ இன்வர்ஸும் பி இன்வர்ஸும் எழுதிடுவோம். ஏ இன்வர்ஸ் ஈக்குவல் டு ஒன்று பை டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏவோட மதிப்பு ஒன்று, அஜ் ஏ அப்படிங்கிறது ஐந்து மைனஸ் ரெண்டு மைனஸ் ஏழு மூன்று. ஒன்று பை ஒன்னோட மதிப்பு ஒன்று, மீதி இருக்கக்கூடியது ஐந்து மைனஸ் ரெண்டு மைனஸ் ஏழு மூன்று. பி இன்வர்ஸ் எழுதுகிறோம். ஒன்று பை டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏவோட மதிப்பு என்ன? பதிமூணு. அஜ் பியோட மதிப்பு ரெண்டு மூணு மைனஸ் அஞ்சு மைனஸ் ஒன்று. கணக்கிட வேண்டிய மதிப்பானது பி இன்வர்ஸ் ஏ இன்வர்ஸ் ரெண்டையும் பெருக்கிறோம். B inverse A inverse equal to B இன்வர்ஸோட மதிப்பு ஒன்று பை பதிமூணு, ரெண்டு மூணு மைனஸ் அஞ்சு மைனஸ் ஒன்று. ஏ இன்வர்ஸ் எழுதிடுறோம். ஏ இன்வர்ஸ் என்ன? ஐந்து மைனஸ் ரெண்டு மைனஸ் ஏழு மூன்று. அணி பெருக்கல் செய்கிறோம். ஒன்று பை மூணு அப்படிங்கிற மதிப்பு வெளியில் அப்படியே இருக்குது, திசையிலி மதிப்பானது. அணி பெருக்கல் முதல் அணியின் முதல் நிறையோட இரண்டாவது அணியின் இரண்டு நிரல்களையும் பெருக்கி எழுதுகிறோம். ரெண்டு பெருக்கல் அஞ்சு பத்து, மூணு பெருக்கல் மைனஸ் ஏழு மைனஸ் இருபத்தி ஒன்று, ரெண்டு பெருக்கல் மைனஸ் ரெண்டு மைனஸ் நாலு, மூணு பெருக்கல் மூணு ஒன்பது. அடுத்து இரண்டாவது நிறை, முதல் அணியின் இரண்டாவது நிறையோட இரண்டு நிரல்களையும் பெருக்கிறோம். மைனஸ் அஞ்சு ப்ளஸ் அஞ்சு மைனஸ் இருபத்தி அஞ்சு, மைனஸ் ஒன்று பெருக்கல் மைனஸ் ஏழு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஒன்று பெருக்கல் ஏழு ஏழு. அடுத்து இரண்டாவது நிரலோட பெருக்கிறோம். மைனஸ் அஞ்சு பெருக்கல் மைனஸ் ரெண்டு ப்ளஸ் பத்து, மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று பெருக்கல் மூணு மைனஸ் மூணு. இதை சுருக்கலாம். ஒன்று பை பதிமூணு, பத்து மைனஸ் இருபத்தி ஒன்று மைனஸ் பதினொன்று, ஐந்து, மைனஸ் இருபத்தி ஐந்து ப்ளஸ் ஏழு மைனஸ் பதினெட்டு, இங்கே ஏழு. இதை ரெண்டுன்னு குறிப்பிட்டுறலாம்.
ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து ரெண்டு மதிப்புகளும் நமக்கு எப்படி இருக்குது, சமமாக இருக்கான்னு செக் பண்ணிப்போம். ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து L H S equal to R H S. Therefore A B inverse equal to B inverse A inverse என்பது சரிபார்க்கப்பட்டது. Thank you.